இடைநிலை ஆசிரியர் பணிக்கான நியமனத் தேர்வின் உத்தேச விடைக்குறிப்புகளை விரைந்து வெளியிட வேண்டும் எனவும், ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வருடாந்திர அட்டவணையில் வெளியிடப்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களான 6553 பணியிடங்களையும் முழுவதுமாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இடைநிலை ஆசிரியர் நியமனத் தேர்வை எழுதியவர்கள் புகார் மனு அளித்தனர். கடந்த ஜூலை 21 இடைநிலை ஆசிரியர் பணிக்கான நியமனத் தேர்வை சுமார் 25,000க்கும் மேற்பட்டோர் எழுதியுள்ளோம் எனவும், நியமனத் தேர்வு எழுதி 175 நாட்கள் நிறைவு செய்ய உள்ளோம். ஆனாலும் உத்தேச விடை குறிப்புகள் இன்னும் வெளியாகவில்லை. இதனால் அடுத்தடுத்த தேர்வுகளில் கவனம் செலுத்த முடியவில்லை எனவும், தற்காலிக ஆசிரியர் பணிக்கு செல்லவும் முடியவில்லை. தனியார் பள்ளிகளில் ஆசிரியர் பணி வாய்ப்பு பெறவும் வழியில்லை. எங்குமே பணிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை நிலவுகிறது எனவும், இதனால் தேர்வு எழுதியவர்கள் பணி நியமனம் நடக்குமா என்று மிகுந்த அச்சத்துடன் வருங்காலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் எனவும், இதனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் குறைந்தபட்சம் பத்திரிகையாளர் சந்திப்பையாவது நடத்தி தேர்வர்களின் அச்ச உணர்வை நீக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் எனவும் தேர்வெழுதிய தேர்வர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த அச்ச உணர்வால் நியமன தேர்வு எழுதியவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாகி உள்ளது எனவும், எனவே விரைந்து உத்தேச விடை குறிப்புகள் வெளியிடவும், ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வருடாந்திர அட்டவணையில் வெளியிடப்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் முழுவதையும் நிரப்பி மாணவர்களின் தொடக்க கல்வி தரத்தை மேம்படுத்தி இடைநிலை ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும் என்றும் இடைநிலை ஆசிரியர் பணிக்கான நியமன தேர்வு எழுதியவர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் என இடைநிலை ஆசிரியர் நியமனத் தேர்வை எழுதிய தேர்வர்கள் தற்பொழுது கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.